Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் இருபத்தி எட்டுலேருந்து நான் ஐம்பது சைஸ் வரைக்கும் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் தான் இன்றைக்கி நான் வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நான் ஏற்கனவே நான் இங்கிலீஷில் வந்துட்டு நான் பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு நிறைய பேர் தமிழில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்காக தான் மறுபடியும் அந்த வீடியோ வந்துட்டு நான் தமிழ்லேயே எழுதிட்டு நான் வந்துட்டு போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வந்துட்டு எடுத்துகிட்டு நோட்டில் வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு blouse cutting நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்துட்டு ஒவ்வொன்றுமே வந்துட்டு நான் டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்துட்டு உங்களுக்கு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு இருக்குது. என்னென்னா வந்துட்டு ஒவ்வொரு சைஸ் ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு வேறுபடும், அதிகமாக வந்துட்டு வேறுபடாது. இப்போ வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாகவே போகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபிஃப்டீன் அந்த முன் கிராஸ் வரும் இல்லையா, அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலரை இன்ச்சு பதினஞ்சு இன்ச்சு வரைக்கும் வந்துட்டு நமக்கு போகும். ஏன் அப்படி போகுதுன்னா ஹைட்டாக இருப்பாங்க, இல்லைன்னா முன்னாடி செஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும், அதாவது மார்பகம் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு அந்த முன் கிராஸ் வந்துட்டு லென்த்து ரொம்ப வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகும். ஒரு இன்ச்சுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்துட்டு முழுமையாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நான் தமிழில் தான் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். ஒரு இடத்துல கூட நான் இங்கிலீஷ் வந்துட்டு நான் ஆட் பண்ணலை. அதனால இது வந்துட்டு எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கேளுங்க. இந்த அளவுகளோடு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்கிட்ட அந்த சேலை ஓரடிக்கிறது, கைலி தைக்கிறது, அந்த blouse cutting வந்துட்டு போடுறது, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்துட்டு தைக்கிறத பற்றி வந்துட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதை வந்துட்டு நான் அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து வரப்போகிற வீடியோ என்னென்னா, அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நம்ம இன்ச் ஸ்டெப் மூலியமாக நம்ம எப்படி அளவு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்துட்டு அடுத்த வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அளவு ப்ளவுஸை போட்டு அதுக்கு மேலே நம்ம இன்ச் டேப் வச்சு நம்ம அளவு எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு எப்படி வந்து நம்ம துணியில் போட்டு கட் பண்ணணும், எந்தெந்த அளவுகள்லாம் வந்துட்டு அதை தேவைப்படும் அப்படிங்கிறத வந்துட்டு முழுமையாக கிளியராக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் அதை வந்துட்டு பா பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூடயும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டு அப்லோட் பண்ணிடுறேன். அந்த சேலையில் வந்துட்டு நம்ம அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு எப்படி தைக்கிறது, லாங் ஃப்ராக் எப்படி தைக்கிறதுங்கிற வீடியோலாம் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட்டிங்லாம் வந்துட்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்துட்டு டைம் இல்லாதனால வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு டிலே ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு டைம் இருக்கும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
நிறைய பேர் வந்துட்டு கமெண்டில் கேட்குறீங்க, அந்த ஆமல் அளவு வந்துட்டு எப்படி இருக்குது, பாடி சுற்றளவு வந்துட்டு எப்படி எடுக்கிறதுலாம் சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு நான் தனித்தனியாக வந்துட்டு நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரே வீடியோலேயும் போட்டாலும் ரொம்ப லென்த்தியாக இருக்கும், உங்களுக்கும் பார்க்கறதுக்கும் போர் அடிக்கும். அதனால தான் வந்துட்டு நம்ம அந்த ஆமல்லாம் வந்துட்டு எப்படி அந்த அலவன்ஸ் வந்துட்டு கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் வந்துட்டு நான் தனியாக போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பாடி சுற்றளவு, ஒரு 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 குழந்தையுடைய அலவன்ஸ் வந்து நீங்கள் எப்படி வந்துட்டு எடுக்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு தெளிவாக தெரியணும் இல்லையா? அதுக்காண்டி நான் வந்துட்டு ஒரு படம் மாதிரி நான் வந்துட்டு ஹியூமன் படம் மாதிரி நான் வந்துட்டு வரைஞ்சிட்டு அதுக்கு மேலேயே வந்துட்டு நான் எழுதியிருக்கேன். இந்தந்த இடத்துல இந்தந்த அலவன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அலவன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு கீழே வந்துட்டு எழுதிட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன் நான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் கிளாஸ் போகல, வீட்டில் தான் நீங்கள் வந்து டைலரிங் கற்றுக்குறீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் நான் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் போட்டுருவேன். பட் ஆனால் உங்களுக்கு எப்படிலாம் அளவு எடுக்கணும், எந்த இடத்துல எதை வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? நான் இந்த மாதிரி ஒரு ட்ராயிங் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதை எழுதி நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எடுக்கணும், எப்படி இன்ஸ்டேப் வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறது நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கிளியராக கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்து நீங்கள் ஃபோன் மூலியமாக யூடியூப் பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு கிளியராக இருக்கும். ஒரு பாடி சுற்றளவு அப்படின்னா நம்ம எங்கே எடுக்கணும், அந்த ஷேப் வந்துட்டு சுடிதார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கும் போது அந்த ஷேப் வந்துட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அலவன்ஸ் வந்துட்டு எந்த இடத்துல எடுக்கணும், அது மாதிரி கீழே அப்புறம் வந்துட்டு இடுப்பு சுற்றளவு வந்துட்டு நம்ம எந்த இடத்துல எடுக்கணும் எல்லாமே வந்துட்டு அந்த வீடியோவில் கிளியராக வந்துட்டு நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரியே வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் அளவெடுத்து அதே போல் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணலாம். ப்ளஸ் உங்களுக்குமே கூட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி நீங்கள் வந்துட்டு தைக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம கற்றுக்க போகும்போது அதை ஏ டு இசட் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கற்றுக்கணும். அதுதான் விஷயமே. நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு பர்ஃபெக்டாக பண்ண முடியுமானா கொஞ்சம் டஃப்பு தான். நீங்கள் எந்தெந்த இடத்துல அலவன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். இதில் வந்துட்டு நான் நெக்குடைய ஓப்பன் சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு வரும், கண்டிப்பாக வரும், வராமலே இருக்காது. ஷோல்டர்னால் எல்லாருக்குமே தெரியும், ஆமுல் லென்த்து தெரியும், நெக்குடைய ஓப்பன்னா அது எங்கே இருக்குது, பாடி சுற்றளவுனா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமே வந்துட்டு நம்ம தேடுவோம். நிறைய பேருக்கு வந்துட்டு புரியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் வந்துட்டு படத்தை வந்துட்டு வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் டைம் பார்த்தோன்னே வந்து நமக்கு டக்குன்னு புரியாது. அந்த படத்தை வரைஞ்சி வச்சுட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதே போல் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டவுட் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு கூட கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நெக்குடைய ஓப்பன், ஷோல்டர், பாடி சுற்றளவு, கீழே இடுப்புடைய சுற்றளவு, ஃபுல் லென்த்து, அந்த ஷேப் எடுக்கக்கூடிய இடம், அந்த இடுப்பு சுற்றளவு எல்லாமே வந்துட்டு ஏ டு இசட் வந்து நான் அதில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜ ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சுடிதார் கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயத்துக்குமே இருக்குது. ஏன்னா நான் எதுக்கு திரும்ப திரும்ப அந்த வீடியோ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, சொல்கிறேன்னு கீழே ஃபுல் லென்த்து, இது பாடி சுற்றளவு, அது கீழே வந்து இடுப்பு சுற்றளவு இருக்கு இல்லையா, அந்த மெஷர்மெண்ட் வந்துட்டு எங்கே எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அம்பர்லா சுடிதார்லாம் நீங்கள் வந்து தைக்கும் போது மேலாப்பில் ஒரு பாட்டம் வந்துட்டு தனியாக கட் பண்ணி தைப்போம் இல்லையா, அந்த அலவன்ஸ் வந்துட்டு எங்கே நான் எடுக்கணுங்கிற மெஷர்மெண்ட் வந்து அதில் நான் வந்துட்டு கொடுத்துருப்பேன். கரெக்டாக தொப்புள் வந்துட்டு வரைஞ்சிருப்பேன். தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே எடுத்தீங்க அப்படின்னா அந்த மெஷர்மெண்ட்டால் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தொப்புளுக்கு கீழே வராமல் தொப்புளுக்கு மேலே எடுக்க போகும்போது உங்களுக்கு அந்த அம்பர்லா சுடிதாருக்குரிய மேலாப்பில் உள்ள அந்த டாப் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான அலவன்ஸில் கிடைச்சிரும். நீங்கள் தச்சு போடும்போது ரெடிமேடாக நீங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டால் எந்த அளவுக்கு ஃபிட்டிங் அழகாக நீட்டாக இருக்குமோ அதே போலவே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த வீடியோ வந்துட்டு போய் பாருங்கள். பார்த்துட்டு அது எப்படி எந்த இடத்துல எந்த அலவன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துகிட்டு ஒரு நோட்டில் வந்துட்டு கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டு எழுதி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அதே மாதிரி வந்துட்டு ட்ராயிங் பண்ண தெரியல, க கரெக்டாக வரல, கோணமால வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும்தானே தெரிய போகுது. நீட்டாக வரைய தெரியல, அந்த மாதிரி வரலன்னா கூட நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கோணையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்த வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. நமக்கு வந்துட்டு நீட்டாக வரைய வரல, கோணையாக வந்துட்டு வரைஞ்சிருக்கு, நாலு பேர் பார்த்தா சிரிப்பாங்க அந்த மாதிரி நினச்சி நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்துட்டு அந்த நாலு பேருக்காக வந்துட்டு நீங்கள் வாழ வேணாம், உங்களுக்காக நீங்கள் வாழுங்க, அது போதும். நீங்கள் கற்றுக்கிட்டா தான் நீங்கள் வந்துட்டு கட்டிங் பண்ண முடியும், தைக்க முடியும். அந்த நாலு பேர் வந்துட்டு நமக்காக வந்துட்டு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இன்றைக்கி நமக்கு என்ன வேணும் அப்படிங்க போகும்போது நாம தான் வந்துட்டு நம்ம வேலையை பார்த்துக்கணுமே தவிர அவங்க வந்துட்டு நம்மளை பார்க்க போகிறது கிடையாது. அதனால் நாலு பேர் பார்த்து சிரிப்பாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு எதுவுமே பண்ணாமல் இருக்காதீங்க. கோணையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு அதை நீட்டாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க, அந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டிங் போடும் போது எந்த இடத்துல நம்ம அலவன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தவாறு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணும்போது கரெக்டாக வரும். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது துணியில் நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நாலாக மடித்து போட்டதுக்கு அப்புறமேட்டு ஃபஸ்ட் எடுக்கும் நம்ம மார்க் பண்ணுறது என்னது, ஃபுல் லென்த்து. அதுக்கப்புறம் என்ன மார்க் பண்ணுவோம், நெக் ஓப்பன், அதுக்கப்புறம் ஷோல்டர், அதுக்கப்புறம் ஆமுல் லென்த்து, அதுக்கப்புறம் பாடி சுற்றளவு, அதுக்கப்புறம் கீழே இடுப்பு சுற்றளவு, அதுக்கப்புறம் அந்த ஆமுலுக்கு நம்ம ரவுண்ட் கொடுத்துட்டு நம்ம நெக்குடைய லென்த் வந்துட்டு கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரண்ட்டு, ஓகேவா? ஃப்ரண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம முன் கிராஸ் வந்துட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். மற்றபடி முன் கழுத்து ப அது என்னது ஆம்புள்கிட்ட நம்ம வந்துட்டு லைட்டாக நம்ம அந்த கவ் மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறதுக்காக தான் நான் வந்துட்டு அந்த மாதிரி நீங்கள் ட்ராயிங் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் வந்து நீங்கள் கட் பண்ண போகும்போது மேலே உள்ள பாட்டம் தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கட் பண்ணணும். அப்படிங்க போகும்போது இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் எழுதி வச்சுட்டு இந்த ட்ராயிங் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டிங் பண்ணும்போது ஒரு கட்டிங் ரெண்டு கட்டிங் நீங்கள் டவுட்லேயே எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பழகிடும். எப்போயாவது உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு க தாராளமாக நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் வந்துட்டு எடுத்து பார்க்கலாம். சப்போஸ் மொபைல்லே வந்துட்டு உங்களுக்கு நெட்டு இல்லை காலி ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் ட்ராயிங் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேரீயில் அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு தச்சு போகிறது தான் இப்போ வந்துட்டு ட்ரெண்டிங்காகவே இருக்குது. இப்போ கடையிலே நம்ம போயிட்டு நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறோம் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் வந்துட்டு ஒரு சேரீயில் அம்பர்லா ஃப்ராக் தான் வந்துட்டு தச்சு தொங்க விட்டுருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துட்டு அதான் இருக்குது. அதனால் வீட்டிலே நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நீங்கள் வந்து தச்சு போடலாம். அந்த ஃபிட்டிங்லாம் வந்துட்டு நீட்டாக அழகாக தச்சு போட போகும்போது உங்களை பார்த்து ஒரு நாலு பேர் வந்துட்டு கேட்பாங்க, இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது, எங்கே எடுத்த, யார் தைச்சாங்க, என்ன இது ரெடிமேடாக, எந்த கடையில் கொடுத்தேன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கேட்பாங்க, எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்ட்டு. அந்த டைமில் இல்லை நான் தான் என் பொண்ணுக்கும் எனக்கும் தைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல போகும்போது அப்போ எனக்கு தைச்சி தரியா, என் பொண்ணுக்கு தைக்க தைச்சி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பிரபலமாக முடியும். உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கே வந்துட்டு நீங்கள் தைச்சி போடலாம். நாலு பேர் வந்துட்டு பார்க்கும்போது தான் வந்துட்டு கேட்பாங்க, நீங்கள் தைக்கிறது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கும் தெரியும். இப்போ எப்படி சொல்கிறேன்னா ஒரு நைட்டியே போட்டுறீங்க அப்படின்னா அந்த நைட்டி எங்கே வாங்கினேன், நைட்டி நல்லா இருக்குது, நைட்டி கிளாத் நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் தைச்சி போட்டாலும் இது தைச்சது நல்லாயிருக்கு, எந்த கடையில் கொடுத்து தைச்சிருக்க, எவ்வளோ ப்ரைஸு, எங்கே எடுத்த என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து டவுட்டோடு தான் ஒரு துணியை வந்துட்டு கொடுப்பாங்க தைக்கிறதுக்கு. நீ உனக்கு நீ நல்லா தைச்சிக்கிட்டே எனக்கு எப்படி தைப்பேன்னு தெரில அப்படின்னு தான் பேசுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் டென்ஷனும் ஆக வேண்டாம், பதிலும் கொடுக்க வேண்டாம். வாங்கி நீங்கள் தைச்சி கொடுங்க. தைச்சி கொடுத்ததுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு அந்த ஃபினிஷிங் ஃபிட்டிங் எல்லாம் பிடிச்சி போயிட்டு அடுத்து அவங்க மூலிமா இன்னும் நாலு பேர் வந்துட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக வந்துட்டு தைக்க வருவாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம பிரபலமாக முடியுமே முடியுமே தவிர வேறு எந்த மாதிரி வந்துட்டு பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஃபிட்டிங் சூப்பராக வரும், டவுட்டே வேணாம். வீட்டில் இருந்துகிட்டே சூப்பராக வந்துட்டு டைலரிங் கிளாஸு ஈஸியாக முறைப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது, வேறு என்னென்னலாம் வந்துட்டு உங்களுக்கு கட்டிங் வேணும், எந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிச்சிங் வேணும் அப்படிங்கிற வந்துட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒரு பத்து பேரில் கண்டிப்பாக ஒரு மூணு பேராக வந்துட்டு நம்ம தைக்க விடாமல் இது நல்லா இல்லை, இப்படிலாம் பண்ணாத, இது சரியில்லை, அது சரியில்லை, இங்கே லூஸாக அங்கே லூஸாக இருக்குது, ஃபிட்டிங்காக இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது எதுவுமே வந்து நீங்கள் காதில் வாங்காமல் மீதி ஆறு பேர் சொல்கிறாங்க இல்லையா, நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, ஃபிட்டிங்காக இருக்குன்னு, அவங்களுக்காக வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக தைச்சி கொடுங்க. உங்களாலையும் முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.